ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, a day in my life. இன்னைக்கு நம்மளோட டே வந்து எப்படி போச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது எல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற பட்டனை போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையை பார்த்ததையுமே வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. வேற எங்கேயும் இல்லை, நம்ம திருச்செங்கோட்டை நோக்கி தான் வந்து இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். திருச்செங்கோட்டை நோக்கி போகும்போது இதுனே இவ்வளோ பச்சை பசையல்னு பசுமையான ஒரு இடமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். கொஞ்சம் வரக்காடாக தாங்க இருக்கும், இருந்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. சரி வாங்க, எதா இருந்தால் என்ன, நம்ம போகக்கூடிய வேலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு விற்கிற காய்கறி விற்கிற விலைவாசிக்கு இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே வாங்க. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோடு தான் வந்து போகிறோம். திருச்செங்கோடு எதுக்காக அப்படின்னா, இதுக்காக தான் போகிறீங்களா அப்படின்னா இல்லை, நம்ம வேற ஒரு வேலையாக போனோம். போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படி என்னடா வாங்குனீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளும் வந்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது பெரிய ஒரு அதிசயம், சர்ப்ரைஸ் எல்லாம் கிடையாது, ஒரு சின்ன இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விதை தான் வந்து வாங்குறதுக்காக வந்திருந்தோம். நம்ம வேற ஒரு ஒர்க் விஷயமா வந்திருந்தோம். அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து விதை வாங்கிட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காய்கறிகள் ரேட் வந்து ஓவராக இருக்கு. சரி ஓகே, நம்மளும் வந்து விதை வாங்கிட்டு போய் நமக்கு தான் காடு தோட்டம் இருக்கு, இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம கடையில போயிட்டு வாரமாச்சுன்னா சந்தைக்கு மார்க்கெட் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு ஆயிரம் கடையில தான் போய் வாங்குறோம். அதுக்கு நம்ம தோட்டத்திலேயே நம்ம வந்து விளைவிச்சா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஞான உதயம் வந்து பிறந்தது. பிறந்துட்டு தான் வந்து நம்ம போயிட்டு விதைகள்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்படி என்ன விதைகள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதைகள் வாங்கினோம் எல்லாமே வந்து. ஆனால் ஒரே ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புடலங்காய் வந்து ரெண்டே ரெண்டு விதை தான் இருந்தது, பத்து ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தது எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா ரெண்டு புடலங்காய் விதை பத்து ரூபாயா அப்படின்னு. சரி ஓகே, எதா இருந்தாலும் நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து வாங்கிட்டோம். விதைகள் வந்து நிறைய, அதுல ஒன்று இதுல ஒன்று அப்படி ஒன்று இப்படி ஒன்றுன்னு எல்லாமே வலிச்சு போட்டு வந்தாச்சு. வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே, இன்னைக்கு வந்து டியூஸ்டே, நம்ம வந்து முருகர் கோவிலுக்கு போகணும், அதாவது கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பியிருந்தோம். கோவிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அங்கே ஃபர்ஸ்ட் போனதே வந்து ஜீவசமாதி தான் வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம போயிட்டு ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவசமாதி போயிட்டு அங்கே வந்து திருப்தியாக சாமியை வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சிவன், விநாயகர், சிவன், பெருமாள் அப்படின்னு சொல்லி எல்லா சுவாமியும் வந்து கும்பிட்டு சிறப்பான ஒரு தரிசனம் வந்து முடித்தோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீவசமாதிக்கு தான் வந்து வந்திருந்தோம். இங்கே வந்து தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து விநாயகரை கும்பிட்றதுக்காக வந்து போனோம். விநாயகர் கும்பிட்றதுக்கு கொஞ்சம் மேடாக தான் இருக்கும், அதை ஏறி தான் வந்து போகணும். இது வந்து முன்னாடி வந்து பெருமாள் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் விநாயகர், சிவன், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, அதுக்கப்புறம் பிரம்மா, முருகர், காலபைரவர் அப்படின்னு சொல்லிட்டு சாமிகள் எல்லா சாமியுமே இங்கே இருக்கும். நம்ம வந்து சாமியை வந்து திருப்தியாக கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ச கும்பிட்டு, அதாவது விளக்கு போடணும் அப்படின்னு அதுக்கு சில காலங்கள் இருக்கு. ராகு காலத்துல விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போயிருந்தோம். போயிட்டு சிறப்பான ஒரு தரிசனம் வந்து முடித்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த வீடியோலயே நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைகள் வாங்கிட்டு வந்து அந்த விதைகள் வந்து எப்படியெல்லாம் பிளான் பண்ண போகிறோம், எப்படியெல்லாம் வந்து அதை நடவு பண்ண போகிறோம் அப்படின்ற பற்றி தான் வந்து அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு இருக்க போகுது. எப்படியெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் ஆவலாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் அது வரும். நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி கொடுப்பேன். ஆடி பதினெட்டுக்கு உங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள், என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒப்புட்டு வந்து செஞ்சுருந்தாங்க. ஒப்புட்டு அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பக்கத்தில் வந்து செய்ய தெரியலன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. வர்ற வழியில சரி செஞ்சு கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வந்தோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நாளை மறுநாள் வீடியோவில் விதை வந்து பயிரிடுவது எப்படின்னு வரும்.